எப்போ பாரு நீங்கள் வந்து நீங்கள் மட்டும் எப்படி ஸ்பெஷலாக மீன் குழம்பு வைக்கிறீங்க வைக்கிறீங்கன்னு கேட்குறாங்க. நான் எந்த ஸ்பெஷலாலாம் வைக்கல. நான் அரைக்கிற மிளகாத்தூள், ஏசி புளி, கடலெண்ணெய் ஊற்றி கடுகு பருப்பு போட்டு, வெந்தயம் போட்டு தாளித்து, பூண்டு போட்டு, வடகத்தை போட்டு, கருவேப்பிலையை போட்டு, பச்சை மிளகாய் போட்டு, வெங்காயத்தை போட்டு, லைட்டாக உப்பு போட்டு நல்லா வதக்கி, அப்புறமா தக்காளியை போட்டு நல்லா தொக்குமா. இந்த வீடியோ பார்க்கும்போது தெரியும் நான் குழம்பு எப்படி செஞ்சேன்னு. நல்லா தொக்கு மாதிரி வதக்கி, அப்புறமா புளி தண்ணி கரைச்சி ஊற்றி, அப்புறமா மிளகாத்தூளை போட்டு, தேவையான உப்பு போட்டு நல்லா இது பண்ணி கொதிக்க வச்ச பிறகு, கொஞ்சம் நல்லா கொதிச்ச பிறகு கொஞ்சம் கத்திரிக்காய் போடுவோம். அப்புறம் இறக்குற நேரத்துக்கு மீனை போட்டு இறக்கிடுவோம். இவ்வளோ தான். நீங்கள் மட்டும் ஸ்பெஷலாக செய்கிறீங்க, என்ன போடுறீங்க என்ன போடுறீங்க, நான் எதுவுமே போடல. மக்களுக்கு அன்பை போட்டு செய்கிறேன், அவ்வளோதான்.
என்னடா சுந்தரி அக்கா மீன் குழம்புல கத்திரிக்காய் போட சொல்கிறாங்கன்னு யோசிச்சேங்க. ஆனால் டேஸ்ட்டு நிஜமாவே சூப்பராக இருந்துச்சு. ரெண்டு டிப்ஸ் சொல்கிறேன். மீன் குழம்ப இறக்குறதுக்கு முன்னாடி ரெண்டு சின்ன வெங்காயத்தை தோலோட தட்டி போட்டு இறக்குனீங்கன்னா நல்ல வாசனையாகவும் ருசியாகவும் இருக்கும். செகண்ட் டிப் என்னென்னா, அதே மாதிரி மீன் குழம்ப இறக்குறதுக்கு முன்னாடி கொஞ்சமாக வெந்தயத்தையும் பெருங்காயத்தையும் லைட்டாக வறுத்து பொடி பண்ணி ஒரு 1/4 டீஸ்பூன் போட்டு இறக்குனீங்கன்னா அதுவும் நல்ல வாசனையாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் ஒரு லைக்கை தட்டி விட்டுருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.